வணக்கம், ரெட் நியூஸ் செய்திகள். இன்று புதுச்சேரியில் நடைபெற்ற தாவேக பொதுக்கூட்டத்தில் விஜய் தனது வாகனத்தில் மேலே ஏறி ஒரு மணி நேரம் மக்களிடையே பேசினார். காலை ஐந்து மணி முதல் விஜய் ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக பொதுக்கூட்டம் நடக்கும் உப்பளம் துறைமுகம் இடத்துக்கு ஏழாயிரத்துக்கு மேல் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் அனைவரையும் புதுச்சேரி காவல்துறை சிசிடிவி கேமரா மூலமாக கண்காணித்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. Red News Tamil செய்திக்காக அரியாங்குப்பம் செய்தியாளர் ஆனந்தன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஆகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க. பரவாயில்ல, வரப்போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க. அத நம்ம மக்கள் பாத்துக்குவாங்க.